வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
போலீசாரை கண்டவுடன் மயக்கமடைந்த தொழிலதிபர் தமிழில் பேச வேண்டாம் என்று அர்ச்சுனாவை பார்த்து கூறிய சபாநாயகர் இன்றும் சலசலப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். குறைக்கப்படவுள்ள மற்றுமொரு கட்டணம். தமிழர் பகுதியில் தேசிய கீதத்திற்கு எழுந்து மரியாதை செலுத்தாத மதகுருமார். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நான்கு போலீஸ் அதிகாரிகள். இன்றைய நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பம். நாட்டில் இன்றும் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம். முகக்கவசம் அணியுமாறு அறிவுறுத்தல். பிரிட்டனிலிருந்து இலங்கைக்கு வந்த ஆபத்தான பொதி. டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் இலங்கைக்கு வழங்கியுள்ள உறுதிமொழி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வாகன மோசடி குறித்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நடத்தப்பட்ட சோதனைகளில் கலவானையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டதோடு அவரிடமிருந்த ஐந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. குறித்த சோதனையின் போது நடந்த ஒரு சிறப்பு சம்பவமாக வலான போலீஸ் அதிகாரிகள் தனது அடையாளத்தை வெளிப்படுத்திய போது சந்தேக நபரான போல் கொட்டுவே கடா என்று அழைக்கப்படும் தொழிலதிபர் பயந்து மயக்கமடைந்து உடனடியாக விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக அவர் ரத்தினபுரி மருத்துவமனையில் போலீசாரால் அனுமதிக்கப்பட்டுள்ளார். போல் கொட்டுவே கடா என்று அழைக்கப்படும் குறித்த நபரிடம் கடந்த இரண்டாம் தேதி ஐந்து வாகனங்கள் மீட்கப்பட்டதோடு அதில் இரண்டு கார்கள், இரண்டு ஜீப் வண்டிகள் மற்றும் ஒரு டிஃபெண்டர் ரக வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் தரப்பு அறிவித்துள்ளது. இதன் மொத்த மதிப்பு சுமார் ஏழு கோடி ரூபாய் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மத்திய ஊழல் தடுப்பு பிரிவின் நிலைய உயர் தலைமை ஆய்வாளர் இந்திக வீரசிங்க கூறுகையில், பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களில் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட கால்டேஸ் கார் ஒன்று இருந்தது. அது இயக்க முடியாத நிலையில் இருந்தது. மேலும் மற்றுமொரு ஜப்பானிய காரின் சேசிஸ் பகுதியும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கவனிக்க வேண்டிய மற்றொரு விடயம் என்னவென்றால், இந்த தொழிலதிபர் கல்வி அமைச்சகம் மற்றும் சாலை மேம்பாட்டு ஆணையம் ஆகிய நிறுவனங்களின் பெயர்களை கொண்ட பலகைகளை சில வாகனங்களை ஓட்டியதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்றார். அனுராதபுரம் பகுதியில் வைத்து திட்டமிட்ட வகையிலேயே என்னை போக்குவரத்து போலீசார் மறித்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கடந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவிருந்த நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டிருந்த போதே இவ்வாறு போலீசார் மறித்து விசாரணை நடத்தினர். எனது வாகனத்தில் விஐபி விளக்குகள் போடப்பட்டிருந்ததாக தெரிவித்து அவர்கள் என்னை மறித்தார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் உரையை இடைநிறுத்திய சபாநாயகர், நீங்கள் ஆங்கிலத்தில் உரையாற்றவுள்ளதாக அறிவித்திருந்தீர்கள், எனவே தமிழில் அல்லாமல் ஆங்கிலத்தில் உரையாற்றுங்கள் என அறிவித்த பின்னர் தனது உரையை ஆங்கிலத்தில் ஆற்றியமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதியளவில் நடத்த முடியும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பில் எதிர்வரும் பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் திகதிகளில் நாடாளுமன்றில் விவாதம் நடத்தப்பட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உச்ச நீதிமன்றின் சட்ட விளக்கத்தின் பின்னரும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதியளவில் தேர்தலை நடத்தக்கூடிய வழியுண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் நாடாளுமன்றில் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே பிமல் ரத்நாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நீர்க்கட்டணத்தை பத்து முதல் முப்பது சதவீதம் வரை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் குறைப்போடு ஒப்பிட்டு நீர் கட்டணங்களையும் குறைப்பதில் கவனம் செலுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நீர் கட்டண குறைப்பு குறித்து ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. நீர் கட்டணங்களை குறைப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை அடுத்த சில நாட்களுக்குள் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பின்னர் தலைவர் அந்த அறிக்கையை விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் கையளிப்பார் என்றும் பின் அது தொடர்பான முன்மொழிவுகள் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் இடம்பெற்ற சுதந்திர தின நிகழ்வில் தேசிய கொடி ஏற்றப்படும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்படும் போதும் மதகுருமார் எழுந்து மரியாதை செலுத்தாத சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற சுதந்திர நிகழ்வின் போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்பு நிகழ்வில் தேசிய கீதம் இசைக்கப்பட்ட போது பௌத்த மதகுரு உட்பட அனைத்து மதகுருமாரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருந்தனர். இந்த நிலையில் வவுனியாவில் சுதந்திர தின நிகழ்வுகளில் கலந்து கொண்ட பௌத்த, இந்து, இஸ்லாம் மற்றும் கத்தோலிக்க மதகுருமார் தேசிய கொடி ஏற்றும் போது தேசிய கீதம் இசைக்கும் போதும் எழுந்து மரியாதை செலுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தமது இடத்திலேயே அமர்ந்திருந்து அதனை பார்வையிட்டுக் கொண்டிருந்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த புகைப்படம் சமூக ஊடகங்களில் விமர்சனத்திற்கு உள்ளானது குறிப்பிடத்தக்கது. மாத்தறை வீரகெட்டிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தங்காலை குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி கம்புருப்பிட்டிய சிறு குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி மற்றும் கொழும்பு கல்கிச போலீஸ் நிலையத்தில் இணைக்கப்பட்ட ஒரு சார்ஜென்ட் உள்ளிட்ட நான்கு அதிகாரிகள் பதில் போலீஸ் அதிபரால் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மாத்தறை மாலிம்பட போலீஸ் நிலையத்தில் காவலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரை சித்திரவதை செய்ததாக கூறப்படும் வழக்கில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை தொடர்ந்தே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தில்சான் மதுசங்க என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாத்தறை மேல் நீதிமன்றம் குறித்த நான்கு அதிகாரிகளையும் அண்மையில் தலா இருபத்தையாயிரம் ரூபாய் ரொக்க பிணையில் செல்ல அனுமதித்திருந்தது. இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ளது. இன்றைய அமர்வுகள் காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை இடம்பெறவுள்ளது. அதன்படி காலை ஒன்பது முப்பது முதல் பத்து மணி வரை நாடாளுமன்ற நிலையற்கட்டளை இருபத்தி இரண்டின் முதல் வரையின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பத்து முப்பது முதல் பதினோரு மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் காலை பதினோரு மணி முதல் பதினொன்று முப்பது வரை நாடாளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை பதினொன்று முப்பது முதல் மாலை மூன்று முப்பது வரை அந்நிய செலாவணி சட்டத்தின் கீழ் கட்டளை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியை கட்டுப்பாட்டு சட்டத்தின் கீழ் இரு ஒழுங்கு விதிகளுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாலை மூன்று முப்பது முதல் ஐந்து முப்பது வரை அரசாங்கத்தினால் பிரேரிக்கப்படவுள்ள ஒத்திவைப்பு விவாதம் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெரும்பாலான நகரங்களில் இன்றைய தினம் புதன்கிழமை நாள் முழுவதும் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி காற்றின் தரக்குறியீடு எண்பத்தி ஐந்து மற்றும் நூற்று இருபத்தி எட்டுக்கு இடையில் பதிவாகும் என தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா, நுவரெலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரத்தில் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான நிலையில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நேற்று பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரம் மிதமான நிலையிலும் குருநாகல், கண்டி, காலி, ரத்தினபுரி, எம்பில்பிட்டிய, திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை ஆகிய பகுதிகளில் சற்று ஆரோக்கியமற்ற நிலை காணப்பட்டது. குறிப்பாக காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை மற்றும் பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை காற்றின் தர குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும். எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். காற்றின் தரம் குறைவதால் முகக்கவசம் அணிவதோடு உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இலங்கை சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் நாளாந்தம் மேற்கொள்ளும் கண்காணிப்பு பணிகளின் போது கொழும்பில் உள்ள ஒரு கூரியர் நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பொதியிலிருந்து போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனில் இருந்து இலங்கையின் கிரிபத்கொடை முகவரிக்கு அனுப்பப்பட்ட குறித்த பொதியை சந்தேக நபர் முன்னிலையில் திறந்து பார்த்தபோது அதில் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஐந்து கிராம் குஷ் மற்றும் ஐநூறு மில்லி லிட்டர் திரவ கொக்கெயின் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை மதிப்பு சுமார் பதிமூன்று மில்லியன் ரூபாய் என கூறப்படுகின்றது. சந்தேக நபர் ராகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்பதுடன் சுற்றுலாத்துறையில் பணியாற்றி வருகின்றார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபரும் வழக்கு பொருட்களும் இலங்கை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த கொக்கெயின் போதைப்பொருள் ஒரு கூரியர் நிறுவனத்தில் திரவ வடிவில் கண்டுபிடிக்கப்பட்டது. வரலாற்றில் இதுவே முதன்முறையாகும் என சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக பணிப்பாளர் நாயகமுமான சீவலி அருகோட தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் இலங்கையுடன் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிக்க விரும்புகின்றது என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவின் புதிய இராஜாங்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ இதனை கூறியுள்ளார். இலங்கை நேற்று நாட்டின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரத்தை கொண்டாடிய நிலையில் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா சார்பாக இராஜாங்க செயலாளர் மார்கோ ரூபியோ வாழ்த்துக்களை வெளியிட்டுள்ளார். இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் இரண்டு நாடுகளும் பரஸ்பர நன்மையை அடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தோ பசிபிக் பிராந்தியம் முழுவதும் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்பை மேம்படுத்துவதற்காகவும் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டை அதிகரிப்பதற்கும் அதன் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கும் அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.